Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நேயர்களில் பல பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு சிலருடைய நிலத்துக்கு அவங்களுக்கே தெரியாம வேறு ஒரு நபருடைய பெயரில் வந்து பட்டா மாறிவிட்டது. அப்படி இல்லைன்னா அவங்களோட அப்பா பெயர்ல இருந்தது அவங்களுக்கே தெரியாம அவங்களோட பெரியப்பா, சித்தப்பா இல்லை வேற யாரோ ஒரு மூன்றாம் நபர் பெயர்ல பட்டா மாறிடுச்சு. அந்த மாதிரி நேர்வுகளில் நாங்கள் என்ன செய்யணும்னு ஒரு தெளிவான வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான முழு விவர வீடியோவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நீங்கள் ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்துக்கு எந்தெந்த நிகழ்வில் எந்தெந்த நேரத்தில் பட்டா மாறுதல் நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு கோர்ட்டில் கேஸ் நடக்குது, ரெண்டு பேருக்கான உரிமைக்கான கேஸ் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த நீதிமன்றம் இறுதியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் வட்டாட்சியரானவர் ஒரு நிலத்துக்கு பட்டா மாறுதலை ஏற்படுத்துவார். இந்த நிகழ்வுல பட்டா மாறுதல் நடக்கும். அப்படி இல்லைன்னா அரசாங்கம் யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இலவச பட்டாவை வந்து இலவச வீட்டுமனை பட்டா அதெல்லாம் வழங்குறாங்க. அப்படி அரசாங்கம் வழங்கக்கூடிய நேரடி பட்டாவானது ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி நடக்கிறதன் மூலம் பட்டா மாறுதல் நிகழும். மூன்றாவது முறை என்னன்னா, இதுதான் மோஸ்ட் காமனாக நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கிறது. அதாவது ஒரு சிலர் வந்து வீட்டில் கிரைய பத்திரமோ தான செட்டில்மெண்ட்டோ உயில் மூலமாவோ ஏதோ ஒரு சார்பதிவாளர் அலுவலகம் மூலமாக ஒரு விற்பனை பத்திரம், கிரைய பத்திரம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த மாதிரி பத்திரப்பதிவின் மூலம் பட்டாவானது மாற்றப்படும். இதுதான் பெரும்பாலும் காமனாக நம்மளுடைய நடைமுறையில் இருக்கிறது. இந்த பத்திரப்பதிவின் மூலம் பட்டா மாறுதலானது நடைபெறும். இந்த மூன்று விஷயங்கள் இல்லாமல் வேற எந்த மாதிரியாச்சும் பட்டா மாறுதல் நடைபெற்றால் அது முறையற்றதாகவே கருதப்படும். அப்படி இல்லைன்னா அதுக்கு சரியான விளக்கமானது வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஸோ முறையற்ற பட்டா மாற்றம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவருடைய பெயரில் இருந்த நிலம் எந்த விதமான காரணமும் இன்றி, அதாவது ஒரு இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த மூணு விதமான காரணத்துல இதுல எந்த காரணமுமே இல்லாம வேறொரு நபர் அவர் பெயர்ல வந்து பட்டாவானது மாறிவிட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா அது அந்த நபர் இல்லாம அந்த நபரானவர் இறந்துட்டார். யார் பேர்ல பட்டா இருந்ததோ அந்த நபர் இறந்துட்டார். ஸோ அவரோட மகன்களோ இல்லை அவங்களுடைய பேரன்மார்களோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட தாத்தா பேர்ல இருந்தது அது வேற ஒருத்தர் பேருக்கு மாறிடுச்சு எந்த காரணமுமே இல்லாம, ஏன்னா என்னோட அப்பா பேர்ல இருந்துச்சு அது வந்து எந்த காரணமும் இல்லாம வேற ஒருத்தர் பேர்ல பட்டா மாறிடுச்சு, அப்ப நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த வீடியோல நம்ம கேஸா எடுத்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்க என்ன செய்யணும்னா, முதல்ல உங்களுடைய நில உரிமைக்கான ஆவணம், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பத்திரம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த பத்திரம் வச்சுக்கோங்க. பட்டா சிட்டா எது இருந்தாலும், ஏ ரெஜிஸ்டர், அடங்கல், இந்த மாதிரி அந்த நிலம் உங்களுடையது அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்ததுன்னா அந்த ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு நீங்க நம்ம பின்னாடி சொல்ல போறோம் அந்த அலுவலர்களுக்கு நீங்க நேரடியாக மனு செய்யலாம். அப்படி ஒருவேளை இது வந்து ஒரு முறை இந்த உங்ககிட்ட ஆவணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க இந்த ஸ்லைடோட நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு சிலர்கிட்ட ஆவணம் இருக்காது இல்லையா, நீங்க என்ன பண்ணணும்னா ஆன்லைன் மூலமாக வில்லங்க சான்று போடணும். ஆன்லைனில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வில்லங்க சான்று 1975லேருந்து எல்லாரோட நிலத்துக்கும் கிடைக்குது. ஸோ அந்த ஆன்லைன் வில்லங்க சான்றை நீங்கள் 1975 1975லேருந்து பார்த்து வச்சுக்கோங்க. 1975க்கு முன்னாடி ஒரு 60 வரையிலோ இல்லை 1950 வரையிலோ நீங்கள் என்ன பண்ணால் மேனுவல் வில்லங்க சான்று சார்பதிவாளர் அலுவலகம் மூலமாக போடணும். இதில் ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா, இந்த ஆன்லைன் வில்லங்க சான்றை நீங்கள் ஒரு செகண்டில் நீங்கள் உங்களால் பார்த்துட முடியும். ஆனால் நீங்கள் மேனுவல் வில்லங்க சான்றுக்கு 2 நாளோ 3 நாளோ 5 நாளோ 10 நாளோ வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது சார்பதிவாளர் அலுவலகத்தில் போய் நீங்கள் முறையாக பணம் கட்டணம் செலுத்துறது மூலமாக உங்களுக்கு இந்த மேனுவல் வில்லங்க சான்று கொடுப்பாங்க. இப்படி ஒருவேளை நீங்கள் இந்த ரெண்டு வில்லங்கத்தையும் எடுத்து பார்க்கும்போது அதில் ஏதாச்சும் உங்களுக்கு பத்திரப்பதிவு நடந்திருக்கு, அதன் மூலமாக தான் பட்டா மாறுதல் நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு அது நேரடியாக தெரிஞ்சிடும். சப்போஸ் எந்த விதமான வில்லங்கமுமே அதில் இல்லை, எந்த விதமான ஒரு பத்திரப்பதிவோ இல்லை பட்டா மாறுதலுக்கான ஏதாச்சும் ஒரு ஆதாரமோ அதில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், பட்டா மாறுதலுக்கான ஆதாரம் நான் சொல்கிறது ஏதாச்சும் ஒரு பத்திரப்பதிவு நடந்திருக்கணும். நீங்கள் உடனே பட்டா மாறுறது எப்படி வில்லங்கத்தில் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பத்திரப்பதிவானது நடைபெற்றிருந்து அதனோட அடிப்படையில் பட்டா மாறி இருக்கும். அப்படி எதுவுமே இல்லை, எந்த வில்லங்கமும் இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாக என்ன செய்யணும்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் RTI மூலமாக உங்கள் நிலத்தினுடைய உங்களுடைய மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமத்தின் பெயர், உங்களுடைய சர்வே எண், எந்த இடத்துல சர்வே எண்ணில் உங்களோட நம்பர், உங்களோட நிலமானது இருக்கோ இல்லை உங்களுடைய வீடு, வீட்டு மனை எது இருக்கோ அந்த பிரச்சனைக்குரிய இடத்தின் சர்வே எண்ணையும் சப்டிவிஷன் எண்ணையும் நீங்கள் குறிப்பிட்டு அதில் பட்டா மாறுதல் இந்த நபரின் பெயரிலிருந்து இந்த நபரின் பெயருக்கு மாற்றப்பட்டிருக்கு, அது எதனுடைய அடிப்படையில் மாற்றப்பட்டது, இது கேள்வி ஒன்று. அப்படி மாற்றப்பட்டிருந்தால் அதற்கான ஆதாரம் எந்தெந்த ஆவணங்களின் அடிப்படையில் அதை வந்து மாற்றினீங்க, ஃபர்ஸ்ட் இந்த நபரோட பெயரில் ஏன் மாற்றினீங்க, அப்படி மாற்றிருந்தீங்கன்னா அதுக்கான அவங்க வந்து ஒரு சில டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த ப்ரூஃப் வச்சு தான் நீங்கள் மாற்றிருப்பீங்க, அந்த ப்ரூஃபோட காப்பி எனக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் 10 ரூபா ஸ்டாம்ப் போட்டு நீங்கள் அனுப்பணும். முறைப்படி நீங்கள் அனுப்புறதன் மூலமாக அனுப்புறதோட மட்டும் இல்லாமல் அதை நீங்கள் ஃபாலோ அப்பும் பண்ணணும். நீங்கள் இதை யாருக்கு அனுப்புவீங்கன்னா நீங்கள் தாசில்தாருக்கு அனுப்பலாம். சப்போஸ் உங்களுக்கு யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு தெரியலனா நீங்கள் அந்த நில எல்லைக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நீங்கள் அனுப்புனா அந்த மாவட்ட ஆட்சியரே இதற்கு சரியான நபர் யாரோ, இந்த தகவலுக்கு யார் வந்து உங்களுக்கு பதில் அளிக்கணுமோ அவருக்கு டைவர்ட் பண்ணிடுவாங்க. இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக இவங்க நிச்சயம் உங்களுக்கு தெளிவான பதிலை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கலன்னா உங்களால் மேல்முறையீடு பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் அடுத்து இரண்டாவது மேல்முறையீட்டில் நீங்கள் ஆணையத்தின் முன்னாடி அவங்கள கூட்டிகிட்டு போய் நிறுத்த முடியும். அங்கே ஜட்ஜு முன்னாடி, ரிட்டையர்டு ஜட்ஜோ இல்லை யாரை நாமினேட் பண்ணியிருக்கோ தமிழ்நாடு கவர்மெண்ட், அவங்க முன்னாடி நீங்கள் உங்களுக்கு இவங்க தெளிவான பதிலை கொடுத்தாக வேண்டும். இது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் சப்போஸ் உங்ககிட்ட நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து ஆவணம் இல்லைன்னா, சப்போஸ் உங்ககிட்ட ஆவணம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்திலோ, இல்லை இந்த வில்லங்கத்தில் ஏதாச்சும் ஒரு தவறு நடந்திருந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னா, கடைசியில் உங்கள் கையில் ஏதோ ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்ட் கிடைச்சிருக்குன்னா, நீங்கள் ஒரு மனுவை எழுதி இந்த மாதிரி தவறுதலாக இங்கே பாருங்கள், இதெல்லாம் சோன் சோ டாக்குமெண்ட் மூலமாக இது என்னுடைய நிலம், எந்த விதமான ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு முறையான ஆதாரங்கள் இல்லாமல் இவர் பேரில் பட்டா மாற்றமானது நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்கு மனு எழுதுறீங்கன்னா வட்டாட்சியருக்கு மனு எழுதுறீங்க. அதுலேயே மாவட்ட வருவாய் அலுவலரையும் சேர்க்குறீங்க, மாவட்ட ஆட்சியரையும் சேர்த்துட்டு கடைசியில் இந்த வருவாய்த்துறை செயலாளர் இருக்கார் இல்லைங்களா, அந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கிற செக்ரட்டரி டு the government இருக்கார் இல்லைங்களா, அந்த செக்ரட்டரிக்கு அவர் வைக்கிறத வைக்காத உங்களோட ஆப்ஷனல் தான், அதை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாகவே இருக்கும். ஸோ இவங்களை எல்லாருக்கும் நீங்கள் ஒரு ஒரு காப்பியை அனுப்பி வைக்கிறீங்க. இதன் மூலம் இதை நீங்கள் அனுப்பும்போது அக்னாலஜ்மெண்ட் கார்டோட சேர்த்து வச்சு மனு அனுப்புறது தான் நல்லது. இதற்கு நிச்சயம் உங்களுக்கு 90% உங்களுக்கு இங்கேயே வந்து ப்ராப்ளம் ஆனது சால்வ் ஆயிரும். பெரும்பாலும் இவங்க எல்லாருமே இதில் தலையிட்டு அதை ஒரு சில நேர்வில் என்ன நடக்கும்னா, அவங்க நேரடியாக வந்து உங்கள் ஃபீல்டையும் விசிட் பண்ணுவாங்க. உங்களோடது எல்லாம் சரியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் RTIயில் அவங்க எந்த விதமான காரணமே உங்களுக்கு கொடுக்கலன்னா, அப்படின்னா எந்த விதமான காரணமும் இல்லாமல் ஒரு நபருக்கு அவங்களால பட்டாவை கொடுக்க முடியாது. சப்போஸ் கவர்மெண்ட் கொடுத்த ஃப்ரீ பட்டானா அதை அவங்க அங்கேயே மென்ஷன் பண்ணுவாங்க, அரசாங்கத்தினால் இந்த தேதியில வந்து அவருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்பட்டதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஒருவேளை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நீங்கள் கேட்டு அவங்க வந்து இல்லை இதுக்கான பட்டா மாற்றினதுக்கான ஆதாரம் இல்லை அப்படின்னு கிடைச்சுன்னா உங்களுக்கு இன்னும் வெல் அண்ட் குட். அவங்க வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் தான் மாற்றிருக்காங்க அப்படின்ட்டு கோட் பண்ணி நீங்கள் இவங்களுக்கு மனு செய்யலாம். இல்லை உங்கள் நிலத்திற்கான உரிமைக்கான ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்குன்னா அந்த ஆவணத்தை சொல்லி இவ்வளோ ஆவணம் என்கிட்ட இருக்குது, இது என்னோட நிலம்தான், நீங்கள் என்னோட பேருக்கு பட்டா மாற்றி கொடுங்கன்னா அவங்க தீர விசாரித்து வேணும்னா ஃபீல்டு விசிட் பண்ணி உங்களோட பேரில் மாற்றி கொடுப்பாங்க. ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் சிஸ்டமில் செஞ்ச இந்த நம்மளுடைய தமிழ்நாடு அரசினுடைய அந்த சக்கரத்தில் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு எல்லாமே ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்து கடைசியாக போக வேண்டிய இடம்தான் நீதிமன்றம். நீதிமன்றத்தை நாடி நீங்கள் வழக்கு தொடுக்கணும். உங்களோட உரிமையை நிலைநாட்டுறதுக்கு நீங்கள் சிவில் கோர்ட்டில் போயிட்டு வழக்கு தொடுப்பதன் மூலம் உங்களுக்கு உங்களுடைய உரிமையானது நீதிமன்றத்தில் முழுசாக கேஸை நடத்தி அந்த நீதிமன்ற உத்தரவின் அடிப்படை உங்களுக்கு பட்டா மாறுதலானது திரும்ப பெற்றுக் கொடுக்கப்படும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இது முழுக்க முழுக்க நேயர்களின் கேள்வி தான். இது உங்களோட லைஃப்பில் நீங்கள் எப்போ வேணாலும் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், இல்லை யாராச்சும் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் வீடியோ பண்ணணும்னா மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோவும் போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். Thank you for வாட்சிங். நன்றி.